இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கூர் போலீசாரின் அதிரடி நடவடிக்கை, ஐந்து பேரின் ஓட்டுநர் உரிமம் பறிமுதல். சூரிச்சில் கத்திக்குத்து, ஒருவர் படுகாயம். சென்ட் காலனில் அடுக்குமாடி குடியிருப்பில் கொள்ளையர்கள் கைவரிசை. சூரிச் புகலிட கோரிக்கை மையத்தில் போலீஸ் நடவடிக்கை. ஓநாய்களுக்கு எதிராக பசுவின் சடலத்துடன் விவசாயி போராட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. சுவிட்சர்லாந்தில் வீடு ஒன்றை கொள்ளையிட்ட நபரை போலீஸ் நாய் மடக்கி பிடித்துள்ளது. ரியோ என்ற போலீஸ் மோப்ப நாயை இவ்வாறு கொள்ளையிட்ட நபரை பிடித்துள்ளது. சென்ட் காலன் கண்டோனில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நோலன் திராச பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டை உடைத்து களவாடி தப்பிச் சென்ற போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த நபரை போலீஸ் நாய் பிடித்துக் கொடுத்துள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்ற சொற்ப நேரத்தில் நாய் சந்தேக நபரை பிடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மத்திய கிழக்கு மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரையும் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு சுவிட்சர்லாந்து வலியுறுத்துகிறது. இது அதிகரித்து வரும் வன்முறைகள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துவதாக சுவிஸ் மத்திய வெளியுறவுத்துறை ஞாயிற்றுக்கிழமை சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் இந்த செய்தியை பகிர்ந்துள்ளது. நிலைமை மோசமடைவதை தவிர்க்க பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று ஞாயிறன்று லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேல் மீது திட்டமிட்ட பழிவாங்கும் தாக்குதலை நடத்தியதாக அறிவித்தனர். ஈரானிய ஆதரவு ஜியா குழு அதிகாலையில் இஸ்ரேல் மீது முன்னூற்று இருபது ராக்கெட்டுகளை வீசியதாக கூறியது. லெபனானிலிருந்து சுமார் இருநூறு ராக்கெட்டுகள் மற்றும் இருபது ஆளில்லா விமானங்கள் ஏவப்பட்டதாகவும் பலவற்றை இஸ்ரேலின் ஏவுகணை பாதுகாப்பு மூலம் இடை மறித்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பதிலுக்கு இஸ்ரேலின் ராணுவம் தெற்கு லெபனானில் பல இலக்குகளை தாக்கியது. ஹிஸ்புல்லா நிலைகளுக்கு எதிரான தாக்குதலில் சுமார் நூறு போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. இருப்பினும் இரு தரப்பிலிருந்தும் இந்த கூற்றுகள் இன்னும் சுயாதீனமாக சரிபார்க்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டோன் வாட் பியோக்ஸ் நகரில் ஓநாய் தாக்குதல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கிராமத்தின் நடுவில் ஒரு விவசாயி தனது டிராக்டரில் இறந்த பசுவை தொங்கவிட்டு எதிர்ப்பு வெளியிட்டார். ஓநாயால் கொல்லப்பட்டதற்கான அறிகுறிகளை வெளிப்படுத்திய பசு புதன்கிழமை பிற்பகல் பிரதான வீதியோரமாக காட்சிப்படுத்தப்பட்டு போலீசார் தலையிடும் வரை போராட்டம் நிகழ்த்தப்பட்டது. இந்த காட்சி குடியிருப்பாளர்களையும் வழிப்போக்கர்களையும் தொந்தரவு செய்தது.
சிலர் ஓநாய்களால் கால்நடைகளை இழந்த விவசாயியின் விரக்திக்கு ஆதரவை வெளிப்படுத்தினர். மற்றவர்கள் இந்த செயலை அமைதியற்றதாக விமர்சனம் செய்தார்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வாட் மாகாணத்தில் குறிப்பாக வடக்கு பகுதிகள் மற்றும் வாலிடி ஜோக்ஸில் மந்தைகள் மீது கிட்டத்தட்ட நூற்று இருபது ஓநாய் தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சூரிச்சின் நீடடாஃப் மாவட்டத்தில் சனிக்கிழமை காலை அடையாளம் தெரியாத நபர்களால் கத்தியால் குத்தப்பட்டு ஒருவர் பலத்த காயமடைந்தார். சூரிச் நகர போலீசார் சாட்சிகளை தேடி வருகின்றனர். காலை ஆறு மணியளவில் வாக்குவாதத்தை அடுத்து ஒருவர் காயமடைந்ததாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போது ஒரு நபர் உடலில் பலத்த வெட்டு காயத்தோடு இருப்பதை கண்டனர். போலீசார் வருவதற்குள் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். பலத்த காயமடைந்தவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். கண்டோன் சென்ட் காலனில் will SG நகரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இவ்வாரம் இருவேறு கொள்ளைச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். வியாழன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு பதினைந்துக்கும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் இடையில் உல்ரிச் ரோஷ் திராசவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அடையாளம் தெரியாத நபர் அல்லது குழு புகுந்தது. ஊடுருவும் நபர்கள் ஒரு ஜன்னல் வழியாக அபார்ட்மெண்டிற்குள் உட்புகுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உள்ளே நுழைந்ததும் அடுக்குமாடி குடியிருப்பை முழுமையாக சோதனையிட்டு பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள நகைகளை திருடி சென்றனர். பின்னர் குற்றவாளிகள் தெரியாத திசையில் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடினர். குறித்த சம்பவத்தினால் சுமார் ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளின் சொத்து சேதம் ஏற்பட்டது. போலீசார் தற்போது இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதோடு பொறுப்பான தரப்பினரை அடையாளம் காண உதவக்கூடிய தகவல்களை வழங்க யாராவது முன் வருமாறு வலியுறுத்துகின்றனர். மேலும் அந்த பகுதியில் வசிப்பவர்கள் சந்தேகத்துக்கிடமான செயல்கள் நடந்தால் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தினர். கடந்த வார இறுதியில் கூர் நகர காவல்துறை போக்குவரத்து சோதனைகளை மேற்கொண்டதில் பல போக்குவரத்து விதி மீறல்கள் கண்டறியப்பட்டன. இந்த நடவடிக்கையின் போது ஐந்து ஓட்டுநர்களின் உரிமம் பறிக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை இரவு பத்து மணிக்கு முன்னதாக பத்தொன்பது வயது இளைஞன் அலெக்சாண்டர் ஸ்ட்ராசவில் வேகமாக சென்றான். வேக வரம்பு மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் உள்ள ஒரு மண்டலத்தில் அவர் எழுபத்து மூன்று கிலோமீட்டர் மணி வேகத்தில் ஓட்டினார். ஓட்டுநர் தனது ஓட்டுநர் தேர்வில் சமீபத்தில் தேர்ச்சி பெற்றவர். ஆனால் அவரது உரிமம் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. போலீஸ் சோதனையின் போது மேலும் ஆறு டிரைவர்கள் குடிபோதையில் வாகனம் ஓட்டியதற்காக நிறுத்தப்பட்டனர். அவர்களில் நான்கு பேரின் உரிமங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இரண்டு ஓட்டுநர்கள் தங்கள் கார்களில் அங்கீகரிக்கப்படாத மாற்றங்களை செய்ததற்காகவும் ஒரு வேன் ஓட்டுநருக்கு மூன்று குறைபாடுள்ள டயர்கள் இருப்பதாகவும் போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சூரிச் ஒய்ட்சன்பாக் நகரில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கும் கட்டிடத்தில் கடந்த வெள்ளியன்று மாலை தொடங்கிய போலீஸ் நடவடிக்கை முடிவுக்கு வந்திருக்கிறது. துருக்கியைச் சேர்ந்த புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் ஜன்னலுக்கு வெளியே குதிக்கப் போவதாக அச்சுறுத்திய நிலையில் இந்த நடவடிக்கை வெள்ளிக்கிழமை இரவு சுமார் ஏழு நாற்பத்தைந்து அளவில் இடம்பெற்றது. சூரிச் நகர காவல்துறை கோரிக்கையின் பேரில் தீயணைப்பு படையினரும் மீட்பு படையினரும் சம்பவ இடத்தில் இருந்தனர். தெரு முற்றுகையிடப்பட்டது. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்திருந்த போலீஸ் நடவடிக்கை இன்று அதிகாலை சுமார் நான்கு முப்பது அளவில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த நபர் இன்று அதிகாலை மனநல காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். ஒரு வருடமாக புகலிட கோரிக்கை தொடர்பான பதிலுக்காக காத்திருந்த முப்பத்து மூன்று வயதான அந்த நபர் மனைவி பிள்ளைகளை பிரிந்து உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஜெனீவா சட்டத்தரணி தியரி அட்டோரினுக்கு விதிக்கப்பட்ட பன்னிரண்டு மாத கால நன்னடத்தை தண்டனை இறுதியானது என பெடரல் உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. அவரது மேன்முறையீட்டையும் உச்ச நீதிமன்றம் நிராகரித்தது. உத்தியோகபூர்வ வாடகை ஒப்பந்த படிவங்களில் பொய்யான தகவல்களை பதிவு செய்து போலி ஆவணங்களை தயாரித்துள்ளார் என ஜெனீவா சட்டத்தரணி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இரண்டாவது குற்றவியல் பிரிவு ஜெனீவா கண்டோன் நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்தது. குற்றவாளி கடுமையான குற்றவாளி என்று நீதிமன்றம் கருதுவது சரியானது. அதன் பிரகாரம் தண்டனை பெற்றவர் வசதியான நிதி நிலைமையில் இருந்தாலும் லாபத்திற்கான தூய பேராசையால் செயல்பட்டார் என்றும் அவர் ஏமாற்றிய குத்தகைதாரர்களிடம் அலட்சியமாகவும் அவமதிப்பாகவும் நடந்து கொண்டார் என்றும் தெரிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.